எங்களை காக்கின்ற கடவுளே உம்மை போற்றுகின்றோம். எங்களை பராமரிக்கின்ற அன்பு ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களோடு பயணம் செய்து எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து இந்த அதிகாலை வேளையில எங்களை இலை செய்தமைக்காக நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய கோட்டையும் எங்களுடைய அரணுமாக இருக்கின்ற ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு தந்தவரே உம்மை போற்றுகின்றோம். இந்த புதிய நாளிலே எங்கள் எல்லோரையும் தகப்பனை ஒரே குடும்பமாக இந்த அதிகாலை ஜெப கூடாரம் வழியாக ஒன்று சேர்த்தமைக்காக நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. யாரும் யாரையும் முகம் பார்க்காமல் தகப்பனே ஆறு ஆண்டுகளாக ஒரே குடும்பமாக ஒரே மனநிலையோடு ஒரே கருத்துக்காக தகப்பனே இந்த அதிகாலை குழு ஜெப கூடாரங்களை நீர் ஒன்று சேர்த்த தகப்பனே, பல்வேறுபட்ட மாவட்டங்களிலிருந்து பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து உம்முடைய அன்பு மக்களை ஒன்று சேர்த்து தகப்பனே இந்த அதிகாலை குழு ஜெபம் வழியாக தகப்பனை ஒன்று சேர்த்தமைக்காக நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. விண்ணகத்திற்கான செல்வங்களை சேர்த்து வை, அப்பொழுது உனக்கு மண்ணகத்தில் உள்ள தேவைகள் அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொன்ன அன்பு தகப்பனே, எங்கள் ஆன்மாக்களை பரிசுத்தமாக்கும் பணியில் ஆண்டவரை இந்த அதிகாலை குழுவை நீர் தேர்ந்த தேர்ந்தெடுத்தமைக்காக நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களை காக்கின்ற கடவுளே உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு கடவுளாக இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்கள் கடவுளாக இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தராய் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே ஆகக்கூடிய கூடாத காரியங்களை வல்லமையோடு நடத்தி செல்பவரே உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தராய் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. வாஞ்சையோடு உம்மை ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளையிலே தகப்பனே உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா இயேசு, அதிகாலையில் எழும்பி என்னை ஸ்தோத்தரிக்கிற என்னை தேடுகிற ஒவ்வொரு ஆன்மாக்களையும் நான் என்னுடைய ப வான் வீட்டில் நான் சேர்ப்பேன் என்று சொன்ன அன்பு ஆண்டவரே, வாஞ்சையோடு இந்த அதிகாலை வேளையில உம்மை தேட வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியின் பரிசுத்த ஆவியின் வல்லமை இறைஞ்சி ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த அதிகாலை வேளையிலே தகப்பனே வாஞ்சையோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா இயேசுவை, விழிப்பாக இருந்து உம்மை தேடுவோரை நீர் பரிசுத்தமாக அவர்களை பாதுகாப்பீர் என்று சொன்னீரே தகப்பனே. இதோ இந்த நாளிலே தகப்பன் நாங்கள் விழிப்பாக இருந்து ஆண்டவரே எங்களுடைய தூக்கங்களை எல்லாம் நாங்கள் பொருட்படுத்தாமல் ஆண்டவரே, நீரே எங்களுடைய ஆன்மாவின் ஆதாயம் என்பதை நாங்கள் உணர்ந்த ஆண்டவரே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே தகப்பனே உம்மை போற்றவும் உம்மை புகழவும் உம்முடைய அருளையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, இதோ இந்த அருமையான காலை வேளையிலே தகப்பனே உம்மை தேடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. சிரம் தாழ்த்தி எங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய நொறுங்கிய இதயத்தை தகப்பனே உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய மத்தியில் அசைவாட வாருங்கள் ஆண்டவரே. இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன், இவர் மீது செவிசாயுங்கள் என்று சொன்ன அன்பு தகப்பனே, தகப்பனே இதோ இந்த அதிகாலை வேளையிலே தகப்பனே தூய ஆவி ஆனவரின் வல்லமை நாங்கள் இறைஞ்சி வேண்டுகின்றோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் தூய ஆவியின் வல்லமை அசைவாட செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தூய ஆவியின் பிரசன்னத்தை உணரச் செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய நாடி நரம்புகளிலே தகப்பனே தூய ஆவியின் வல்லமை ஓடட்டும் ஆண்டவரே. அப்பா இயேசு, எங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த ஜெபக்கூடாரத்தில் சேர்ந்து ஜெபிக்க வந்திருக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இன்னும் வர முடியாத ஆன்மாக்கள் ஆண்டவரே, சாத்தானின் பிலிசின கட்டுகளினால் தகப்பனை முடங்கி கிடக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களையும் தகப்பனே உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற ஆண்டவரே. ஜெபிக்க வேண்டும் ஆர்வத்தோடு இந்த அதிகாலை ஜெப கூடாரத்தில் வந்து சேர்ந்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரே ஆர்வத்தோடு ஜெபித்து எழும்ப முடியாமல் இருக்கின்ற ஒவ்வொரு கட்டுகளையும் தகப்பனே இந்த நேரத்தில் தகர்த்து போடும்படியாக தகப்பனே அவர்களை இந்த ஜெப கூடாரத்தில் கொண்டு சேர்த்து அவர்களும் உடைய ஆசீர்வாதத்தை பெற நீர் அவர்களுக்கு பாக்கியம் பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கின்ற ஆண்டவரே. அவர்களும் ஸ்துதி எடுக்க வேண்டும் ஆண்டவரே. ஸ்துதி எடுக்கும் பொழுது தகப்பனே சாத்தானின் ஏவுதல்கள் கட்டுகள் அனைத்தும் அடங்கி போகும் என்று சொன்னீர் தகப்பனே. இதோ ஆண்டவர் நாங்கள் வாஞ்சையோடு ஆண்டவரே நம்பிக்கையோடு தகப்பன் நம்மை தேடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. தூய ஆவியின் வல்லமையால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. தூய ஆவியின் ஆற்றலில் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை நரம்புகளை தொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய சதைகளை தொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய இரத்த நாளங்களை தொடுங்க தகப்பனே. எங்களுடைய கண்களை தொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய நாவுகளை தொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய காதுகளை தொடுங்க ஆண்டவரே. முற்றிலும் தகப்பனே உங்களுடைய திருக்கரத்தில் ஆண்டவர் உங்க ஆவிக்குள்ளாடி தகப்பன் நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. தூய ஆவியால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. இயேசுவே உடைய தூய ரத்தத்தால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. உங்க ரத்த கோட்டைக்குள்ளாக எங்களை வைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எந்த தீமையின் தாக்குதல்களும் எங்களை அண்டாதபடிக்கு தகப்பனே, எந்த தீமையின் சக்திகளும் எங்களை அண்டாதபடிக்கு தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகின்றோம் ஆண்டவரே. உம்மை புகழ்கின்றோம் ஆண்டவரே. உம்மை வாழ்த்துகின்றோம் ஆண்டவரே. உம்மை மகிமைப்படுத்துகின்றோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் ஒருவரே எங்கள் கடவுள், நீர் ஒருவரே எங்கள் அரசர், நீர் ஒருவரே எங்கள் தலைவராக இருக்கின்றீர் ஆண்டவரே.
Where the, there is no another God, Jesus. I praise you, Jesus. நீரே எங்கள் அன்பின் கடவுளாக இருப்பதற்காக உம்மை போற்றுகின்றோம் ஆண்டவரே. நீரே எங்கள் கடவுளாக இருப்பதற்காக உம்மை புகழ்கின்றோம் ஆண்டவரே. நீரே எங்களுடைய ட்ரெஷராக இருப்பதற்காக உம்மை போற்றுகின்றோம் ஆண்டவரே. நீரே நாங்கள் தேடுகின்ற கடவுளாக இருப்பதற்காக உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா, அமைதியை தருகின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, அமைதிக்காக தகப்பனை இயேசு நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுக்கு அமைதியை தருபவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. அப்பா, இந்த அதிகாலை வேளையில ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரே. உம்முடைய தூய பிரசன்னத்தால் எங்களை ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே. வல்லமையாக எங்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. தூய ஆவியின் அபிஷேகத்தால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆண்டவரே, புனித பவுலடியார் சொல்வது போல தகப்பனே, உடல் வலுவற்றது, உள்ளமோ ஆர்வமாய் இருக்கிறது என்று சொன்னது போல தகப்பனே, பல நேரங்களில் நாங்களை உடலின் இயலாமைக்கு நாங்கள் அடிமையாக இருக்கின்றோம் ஆண்டவரே. அப்ப அந்த இயலாமைகளை எல்லாம் இயேசு ஒரு பொருட்டாக கருதாமல் தகப்பனே, இதோ இந்த அருமையான காலை வேளையில தகப்பனே, ஆவியால் நீங்கள் ஊற்றப்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் ஆவிகளை ஆற்றல் படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் ஆவிக்கு பலன் தாருங்க ஆண்டவரே. ஆவியோடு நாங்கள் ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. உடலின் சோதனைகளை ஆண்டவரே நாங்கள் முறியடிக்க எங்களுக்கு வரம் தாரும் ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய தாட்சி எங்களுக்கு தாருங்க ஆண்டவரே. உங்களுடைய பலத்தை எங்களுக்கு தாருங்க ஆண்டவரே. உங்களுடைய கருணை எங்களுக்கு தாருங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை எங்களுடைய நாவினிலே வையுங்க ஆண்டவரே. அன்று மோசேக்கு நீங்கள் வைத்தது போல, அன்று இறைவாக்கின எரேமியாவுக்கு நீர் வைத்தது போல தகப்பனே, உம்முடைய அடியார்கள் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவீர்களாக ஆண்டவரே. இயேசு உம்முடைய இறை வார்த்தைகளை தகப்பனே, ஆவியின் பிரசன்னத்தை தகப்பனே, ஆவியின் வல்லமையை தகப்பனே, எங்கள் ஒவ்வொருவர் மத்தியிலும் தகப்பனே அசைவாடும்படி செய்தருளும் தகப்பனே. அப்பா இயேசு ஸ்தோத்தரிக்கின்ற ஆண்டவரே, இந்த உலகை புதுப்பிக்க வாருங்க ஆண்டவரே. அப்பா இயேசு ராஜாவே, சோதனையிலிருந்து ஆண்டவரே இந்த உலகை புதுப்பிக்க வாருங்க ஆண்டவரே. நாங்க உங்க பிள்ளைங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே, உம்மை தேடி வருகின்றோம் ஆண்டவரே. ஏனெனில் எங்களுடைய ஆறுதல் நீர் ஒருவரே ஆண்டவரே. நாங்கள் தேடும் கடவுளும் நீர் ஒருவரே ஆண்டவரே. அப்பா எங்களுடைய ஆன்மாவை மகிமைப்படுத்த ஆண்டவரே ஆர்வமாயிருக்கிறது ஆண்டவரே. ஆனால் பல வேதனையிலே ஆண்டவரே அப்பா சோதனைக்கு நாங்கள் ஆளாகின்றோம் ஆண்டவரே. தீமையின் உலகின் தீமைகளுக்கு நாங்கள் ஆளாகின்றோம் ஆண்டவரே. அப்பா இயேசுவே எங்களை தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்க ரத்த குட்டைக்குள்ளாக எங்களை வைத்திருளும் ஆண்டவரே. பலவிதமான உடல் நோய்கள் ஆண்டவரே எங்களை வருத்தத்திற்கும் கவலைக்கும் ஆண்டவரை இட்டு செல்கின்றது ஆண்டவரே. அப்பா இந்த உலக காரியங்களை பற்றி நாங்கள் கவலைப்படாமல் ஆண்டவரே, நாளைய நாளை பற்றி நாங்கள் கவலைப்படாமல் ஆண்டவரே, இன்றைய நாளை ஆண்டவரே பரிசுத்தமாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த நாளை ஆண்டவரே தூய்மையாக உங்கள் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்க ஆண்டவரே, எங்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா எங்களை தொடுங்க ஆண்டவர், ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரே, ஒவ்வொரு உறுப்புகளாக தொடுங்க ஆண்டவரே, புதுப்பித்திருளும் ஆண்டவரே. ஜெபிக்கும் ஆர்வத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, வல்லமையோடு ஜெபிக்கும் ஆர்வத்தை தாரும் ஆண்டவரே. அப்பா நேசத்தோடு உம்மிடம் நாங்கள் பேச வந்திருக்கின்றோம் ஆண்டவரே.
உம்மோடு நாங்கள் உரையாட வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. உம்முடைய அருள் போற்றுகின்றோம் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம் ஆண்டவரே. அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வல்லவரை உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆற்றலானவரை உம்மை ஸ்துதிக்கின்றோம் ஆண்டவரே. பரிசுத்தரை உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தமாக வாழ ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருளும் ஆண்டவரே. இந்த உ- உலக பாவங்களிலே நாங்கள் எங்களுடைய ஆன்மாவை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் செத்து மடிந்து கொண்டிருக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா பலவிதமான தீமைகள் தகப்பன் இந்த உலகை ஆட்சி செய்கின்றது ஆண்டவரே. அப்பா நெறிகட்ட தலைவர்களால் ஆண்டவரே இந்த உலகம் அழிய போகின்றது ஆண்டவரே. இயேசுவே இந்த உலக இன்னொரு முறையாக ஆண்டவரை புதுப்பி புதுப்பித்தருளும் ஆண்டவரே. அப்பா அன்பும் இரக்கமும் கொண்ட அன்பின் கடவுளை இந்த உலகை புதுப்பித்தருளும் தகப்பனே. இன்னொரு முறையாக ஆண்டவரே உம்முடைய மனித விமானம் தகப்பனே இந்த உலகத்தில் நிறைந்து விளங்க தகப்பனே எங்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஆவியின் வல்லமையில எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா ஆவியின் வல்லமையில எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. எங்களை தொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய இதயத்தை தொடுங்க ஆண்டவரே. பிடிவாதம் நிறைந்த எங்களுடைய இதயத்தை தொடுங்க ஆண்டவரே. அப்பா இயேசு கருணை உள்ள இதயமாக மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய திருவுள்ளத்தை நாங்கள் அறிந்து தகப்பனே, உம்முடைய திருவுள்ளம் என்னவென்று நாங்கள் தெரிந்து தகப்பனே தெளிவாக சிந்திக்கக்கூடிய நல்ல ஞானத்தையும் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு தாருங்க ஆண்டவரே. இன்றுள்ள இளைஞர்களுக்கெல்லாம் ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை தெய்வ பயத்தையும் கொடுத்திருளும் தகப்பனே. உம்மை போற்றுகின்றோம் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே. இயேசுவே உம்மையே நான் காண வேண்டுமே. எங்கள் ஒவ்வொருடைய கண்களையும் தகப்பன் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அப்ப ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்க்கின்ற காரியங்களை எல்லாம் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா நன்மை நிறைந்தவற்றையும் நாங்கள் பார்க்கின்றோம் ஆண்டவரே, தீமையான செயல்களையும் நாங்கள் பார்க்கின்றோம் ஆண்டவரே. இன்றைய நாளில் எங்களுடைய கண்களை ஆண்டவரே பரிசுத்த ஆவியால் தொடுங்க ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்காக சிந்தின அந்த ஒரு துளி ரத்தத்தால் எங்களை தொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய கண்களின் தீமைகளை நீக்கி தகப்பனை புதியவற்றை நாங்கள் காண ஆண்டவரே. நீர் படைத்த அந்த அமுதத்தை நாங்கள் கண்டிட தகப்பனே எங்களுடைய கண்களை தொடுங்க ஆண்டவரே. பல நேரங்களில் தகப்பனே எங்களுடைய கண்களால் நாங்கள் பாவம் செய்கின்றோம் ஆண்டவரே. அப்பா இச்சையாக பார்க்கின்ற இந்த பார்வையை தகப்பனை புதுப்பித்தருளும் தகப்பனே. அப்பா தூயவற்றை நாங்கள் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. எந்த காரியங்களை பரிசுத்தமாக நாங்கள் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. தொடுங்க ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளாக தொடுங்க ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்கள் காதுகளை தொடுங்க ஆண்டவர். நாங்கள் பல நேரங்களில் எங்கள் காதுகளால் பல விஷயங்களை கேட்கின்றோம் ஆண்டவரே. பிறர் புரணி பேசுவதையெல்லாம் நாங்கள் கேட்டு எங்களுடைய நேரங்களை ஆண்டவரை நாங்கள் செலவு செய்கின்றோம் ஆண்டவரே.
தேவையற்ற காரியங்களை நாங்கள் கேட்பதில் ஆர்வமாக இருக்கின்றோம் ஆண்டவரே. பிறர்களை பிறரை பற்றி கெடுப்பவற்றை பேச கேட்க நாங்கள் காதுகளை கேட்டு ஆண்டவரே எங்களுடைய நேரங்களை நாங்கள் வீணடிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய காதுகளை தொடுங்க ஆண்டவரே, நல்லவற்றை கேட்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி தியானிக்க தகப்பனே, அதன்படி வாழ எங்களுடைய காதுகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் ஆண்டவரே. எங்களை தொடுங்க ஆண்டவரே. தொடும் என் காதுகளை உம் குரல் கேட்க வேண்டுமே, இயேசுவே உம் குரலை கேட்க வேண்டுமே. அப்பா இயேசு, எங்களுடைய மனதை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய மனதை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய மனதிலே பலவிதமான மனப்புண்கள் ஆண்டவரே அப்பா எங்களை வேதனைப்படுத்துகின்றது ஆண்டவரே. பல நேரங்களில் தகப்பனே எங்கள் குடும்பங்களில் உள்ள பல பிரச்சனைகள் தகப்பனே, சண்டை சச்சரவுகள் ஆண்டவரே, புரியாமையால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தகப்பனே, கட கடன்காரங்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தகப்பனே, அப்பா இயேசு உறவினர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் ஆண்டவரே, பொறாமையினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இவை அனைத்தும் தகப்பனே எங்களுடைய ஆன்மாவை மாசுபடுத்துகின்றது ஆண்டவரே, எங்களுடைய மனதினை மாசுபடுத்துகின்றது தகப்பனே. இதோ இந்த அதிகாலை வேளையில தகப்பன் எங்களுடைய ஒவ்வொருவருடைய மனதையும் தொடுங்க ஆண்டவரே. உடைய தூய திரு ரத்தத்தால் எங்களுடைய மனதை தொடுங்க தகப்பனே. அப்பா இயேசுவே எங்களுடைய மனதை ஆண்டவரை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே. எங்களுடைய மனதை பரிசுத்தமாக்கு, ஏனெனில் அவை உமக்கு மட்டுமே உகந்தவை ஆண்டவரே. உம்மை மட்டுமே நாங்கள் அன்பு செய்ய ஆண்டவரே ஆவலாயிருக்கின்றோம் ஆண்டவரே. உம்மை மட்டும் நாங்கள் நேசிக்க ஆண்டவரே ஆவலாக இருக்கின்றோம் ஆண்டவரே. ஆகவே தான் ஆண்டவரே உடைய இரக்கத்தை நாங்கள் இறைஞ்சி வேண்டி மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய மனதை தொடுங்க ஆண்டவரே. தொடும் என் மனதினையே மன புண்கள் ஆற வேண்டுமே. எங்க மனப்புண்களை ஆற்றுங்க ஆண்டவரே. அப்பா இயேசுவே, தீராத வியாதி வருத்தங்கள் எங்கள் மனதை வாட்டுகின்றது ஆண்டவரே. பல காரியங்களை பற்றி ஆண்டவரே, இந்த உலக காரியங்களை பற்றி ஆண்டவரே நாங்கள் கவலைக்குள்ளாக இருக்கின்றோம் ஆண்டவரே. இந்த உலக காரியங்களை பற்றி நாங்கள் கவலைப்படுகின்றோம் ஆண்டவரே. அப்பா இயேசுவே எங்களுடைய மனப்புண்களை ஆற்றுங்க ஆண்டவரே. அப்பா எங்களுடைய மனதை தூய்மை ஆக்குங்க ஆண்டவரே. அப்பா உம்முடைய தூய திரு ரத்தத்தால தகப்பனே எங்களுடைய மனதை தூய்மை ஆக்குங்க ஆண்டவரே. அப்பா உடல் நோய்களை எல்லாம் நீக்குங்க ஆண்டவரே. அப்பா உடலில் ஆண்டவரே மன நோயினாலும் ஆண்டவரே, உடல் நோயினாலும் ஆண்டவரே, தீராத வியாதி வருத்தங்களினால் ஆண்டவரே நாங்கள் கஷ்டப்படுகின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண்ணீரோடு ஆண்டவர் நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே.
பலதரப்பட்ட நோய்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா அந்த ஒவ்வொரு நோய்களையும் தகப்பனே எங்கள் உடலிலே தங்கி இருக்கின்ற ஆண்டவரே தீராத நோய்களை எல்லாம் ஆண்டவரே இந்த தூய இரத்தத்தால கழுவுங்க ஆண்டவரே. அப்பா எங்களை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே. அப்பா எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த தூய இரத்தத்தால எங்களை கழுவுங்க ஆண்டவரே. எங்களுக்காக நீர் கல்வாரியிலே ஆண்டவர் ஆண்டவரே என்று சிந்தி நீரே தகப்பனே. அப்பா இயேசு அந்த ஒரு துளி ரத்தத்தால தகப்பனே எங்களை தொடுங்க ஆண்டவரே. அப்பா எங்களை தொடுங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல ஆண்டவரே உங்களால மட்டுமே எங்களை தொட இயலும் ஆண்டவரே. தீய ஆவியின் சக்திகள் எங்களை விட்டு முறியடிக்கட்டும் ஆண்டவரே. பல கட்டுகளை ஆண்டவரே எங்களிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆண்டவரே. எங்களை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே. ஏனெனில் தகப்பனே உடைய ரத்தத்தால மட்டுமே எங்களை கழுவி சுத்திகரிக்க ஆண்டவர், எங்களுடைய பாவ கட்டுகளிலிருந்து எங்களை விடுதலையாக்க முடியும் ஆண்டவரே. அப்ப அந்த தூய ரத்தத்தால் ஆண்டவர் எங்கள் உடல் முழுவதும் ஆண்டவர் தலை முதல் கால் வரைக்கும் ஆண்டவர் தூய ரத்தத்தால தகப்பன் எங்களை தொடுங்க ஆண்டவரே. எங்களை கழுவி பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே, பரிசுத்தமாக்குங்க ஆண்டவர். தொடும் என் உடலினையே உடல் நோய்கள் தீர வேண்டுமே. இயேசுவே உடல் நோய்கள் தீர வேண்டுமே. தொடும் எங்கள் ஆன்மாவை ஆண்டவரே. இயேசுவே ராஜாவே இந்த நாளிலே தகப்பனே எங்கள் ஒவ்வொருவருடைய ஆன்மாவையும் தொடங்க ஆண்டவரே. ஆன்மாவின் தாகத்தை தீர்த்தருளும் ஆண்டவரே. ஆன்மாவின் பசியை தீர்த்தருளும் தகப்பனே, உம்மை மட்டுமே நாங்கள் அடைய வேண்டும் என்றும் இந்த ஆன்மாவை தகப்பனே இயேசு பரிசுத்தத்தோடு உங்களுடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றும் ஆண்டவரே நாங்கள் வாஞ்சையோடு ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. போராட்டம் நிறைந்த உலகத்திலே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த ஆன்மாவை பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள ஆண்டவரை போராடி கொண்டிருக்கின்றோம் ஆண்டவரே. அப்ப பல நேரங்களிலே நாங்கள் இந்த உலக நோக்கங்களிலிருந்து ஆண்டவர் எங்களுடைய ஆன்மாவை பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள ஆண்டவரே போராடி கொண்டிருக்கின்றோம் ஆண்டவரே. போராட்டம் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே தகப்பனே எங்களுடைய ஆன்மாவை நாங்கள் ஆண்டவரே சாகடிக்காமல் தகப்பனே பரிசுத்தத்தோடு ஆண்டவரே அதை பழுதில்லாமல் தகப்பனே பாவ கரைகள் இல்லாமல் தகப்பனே அப்பா இயேசு இந்த ஆன்மாவை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆன்மாவை தொடுங்க ஆண்டவரே. அப்பா இயேசுவே வலிமை இழந்த இந்த ஆன்மாக்களை தொடுங்க ஆண்டவரே. உங்களுடைய பலம் எங்களுக்கு தேவைப்படுகின்றது ஆண்டவரே. பல நேரங்களில் ஆண்டவரே நாங்கள் பலனற்று போகின்றோம் ஆண்டவரே. இந்த சோதனையிலே நாங்கள் ஆண்டவரை உட்பட்டு ஆண்டவரே சோதனையிலிருந்து மீண்டும் வர முடியாமல் தகப்பன் நாங்கள் தத்தளிக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த பரிசுத்த ஆன்மாவை நாங்கள் பாதுகாத்திட ஆண்டவரே பலவிதமான முயற்சிகள் நாங்கள் எடுக்கின்றோம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே சாத்தானுக்கு நாங்கள் அடிமையாகி ஆண்டவரே பல நேரங்களில் பாவம் செய்கின்றோம் ஆண்டவரே. உமக்கு பிடிக்காத பாவங்களை நாங்கள் செய்கின்றோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாவை பரிசுத்தமாக்க ஆண்டவரே எங்கள் மத்தியிலே வாருங்க ஆண்டவரே. எங்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, நிறைய நிறைய நேரங்களில் தகப்பனே உமக்கு பிடிக்காத பல காரியங்களை நாங்கள் வாஞ்சையோடு செய்கின்றோம் ஆண்டவரே. ஏனெனில் நாங்கள் அவற்றில் சுகம் காண்கின்றோம் ஆண்டவரே. அப்பா இயேசுவே, எங்கள் கண்கள், எங்கள் உடல், காதுகள், வாய்கள் அனைத்தையும் ஆண்டவரே நாளில் எங்களை ஒப்பு கொடுக்கின்ற ஆண்டவரே. எங்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. எங்களுடைய ஆன்மாவை புதுப்பித்தருளும் ஆண்டவரே. தோடும் என் ஆன்மாவையே என் பாவம் போக்க வேண்டுமே, இயேசுவே என் பாவம் போக்க வேண்டுமே. தோடும் என் இதயத்தையே உம் அன்பு பெருக வேண்டுமே, இயேசுவே உம் அன்பு பெருக வேண்டுமே. உம் அன்பு பெருக வேண்டும் ஆண்டவரே. அப்பா இயேசுவே, அப்பா இந்த அதிகாலை வேளையிலே தகப்பன் எங்களை முற்றிலுமாக உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எங்களை ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா எங்கள் வாழ்க்கையின் தலைவராக வாருங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தின் தலைவராக வாருங்க ஆண்டவரே. நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் ஆண்டவரே நீரே கலந்து ஆலோசித்து ஆண்டவரே உம்முடைய திட்டம் நாங்கள் நிறைவேற்றும்படியாக ஆண்டவரே சாத்தானின் திட்டங்களை நாங்கள் முறியடித்து ஆண்டவரே, பாவ வாழ்க்கையை நாங்கள் முறியடித்து ஆண்டவரே அப்பா இயேசுவை எழுபத்தி ரெண்டு சாத்தானின் சேனைகளிலிருந்து ஆண்டவர் நாங்கள் விடுபட்டு ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கோட்டைக்குள்ளாக நாங்கள் நுழைந்திட தகப்பனே, உம்முடைய ஆட்டு மந்தைக்குள் நாங்கள் நுழைந்திட தகப்பனே. அப்பா இன்றைய நாளில் எங்கள் எல்லோரையும் தகப்பனே உங்களுடைய ரத்தத்து ரத்த கோட்டைக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. நாங்கள் இப்பொழுது ஏறெடுத்த முடிய ஸ்தோத்திர பலிகளை எல்லாம் தகப்பனே உங்களுடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்த ஆண்டவரே இந்த ஜெப கூடாரத்தில் கூடியிருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாஞ்சையான கருத்துக்களையும் தகப்பனே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்கள் அன்பின் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.